ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு aval சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அவலுக்கு அரை கப் சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் பாதாம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அவலையும் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை நம்ம இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் போல் பால் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைகளில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கொஞ்சம் போல் ஆயில் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு உங்கள்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டான aval burfi ரெடி ஆயிருச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.